வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்புக்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின்முன்னி. இன்னைக்கு இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னுடைய அன்புக்குரிய மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருந்தேன். நேற்றும் வந்து பார்த்தோன்னா வந்து நேற்று ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடியோட முதல் வெள்ளி ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பிரதோஷம். நேற்றும் வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்து அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். அப்படியே நேற்று அங்கே முடிச்சு டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா திருப்பரங்குன்றம் வந்து பார்த்தோன்னா போயிட்டு முருகப்பெருமானை வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணேன். அதை முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு காலையில் வந்து மதுரை ஆதீனம் ஐயா வந்து பார்த்தோன்னா அங்கே போயிருந்தீங்களே. காலையில் வந்து இன்னைக்கு குரு பௌர்ணமி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களே. ஸோ அதை முன்னிட்டு குருவோட ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கணுமே, எல்லா விஷயத்துக்கும் சரி குருவருளே திருவருள் அப்படின்றதுக்காக குருவோட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்றதுக்காக டைரெக்டாக இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா மதுரை ஆதீனம் ஐயா வந்து பூஜை பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா அங்கே இருக்கிற சிவபெருமான் என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானை வந்து பார்த்தோன்னா தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சங்கம் வந்து பார்த்தோன்னா வச்சு தமிழை வளர்த்த வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான வந்து பார்த்தோன்னா மதுரை நிறைய ஆதீனங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பேரூர் ஆதீனமாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை மயிலாடுதுறையில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய வந்து தருமபுரியும் வந்து பார்த்தோன்னா ஆதீனமாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய ஆதீனங்கள் அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா மதுரை ஆதீனம் தான் வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா டாப்புங்க. அவர் தான் வந்து இந்த மதுரை ஆதீனம் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு பொறுப்பு. அவங்களுடைய இந்த ஆதீனம் அந்த ஆதீனத்தோடைய வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு வேலைகள் என்னென்னா சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகள், அதாவது சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி வந்து பார்த்தோன்னா பேசணும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா திருவாசகம், இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகளை வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய நன்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் மத நம்பிக்கை ஏற்படுத்தணும், ருத்ராட்சம் வந்து பார்த்தோன்னா போட வைக்கணும், திருநீரை வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா பூச வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து இந்த ஆதீனங்கள் உருவாக்கம் வந்து பார்த்தோன்னா பட்டது. அதில் மதுரை ஆதீனம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுங்களே. டைரெக்டாக இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட வந்து பார்த்தோன்னா பேசக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நபர், டைரெக்டாக இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட வந்து பார்த்தோன்னா பேசக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மரியா மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கிட்ட வந்து டைரெக்டாக பேசக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய துணைவியார், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய வந்து பார்த்தோன்னா லைஃப் பார்ட்னர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு அவர் சிஎம்மாக இருக்கிறதுக்கு அடிப்படை காரணமே வந்து பார்த்தோன்னா திருமதி துர்கா ஸ்டாலின் வந்து பார்த்தோன்னா அதுதான் காரணம். ஸோ அவங்ககிட்டயும் நேரடியாக பேசக்கூடிய வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். அவங்களுடைய நல்லது கெட்டது ஆட்சி அமைக்கிறதுல வந்து பார்த்தோன்னா இருந்து, இல்லை எந்த டேட்டில் வந்து பார்த்தோன்னா ஆட்சி அமைக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்தக்கூடிய ஆள் தான் வந்து பார்த்தோன்னா இங்கே மதுரை ஆதீனம் வந்து பார்த்தோன்னா அவர்களே. இதுக்கு முன்னால் ஜெயலலிதா அம்மையாருக்கும் வந்து பார்த்தோன்னா அவர் அந்த ஒரு விஷயங்களை வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுத்தாங்க. அதாவது யார் ஆட்சி கட்டலில் வந்து பார்த்தோன்னா வந்தாலும் சரி, அவர்களுக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுதலும் தகுந்த ஆலோசனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக வழங்குறதுல வந்து மதுரை ஆதீனத்துக்கு அடிச்சுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா முடியாது. ஸோ நானும் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்காக காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்களே, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்களும் கூட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதுரை மீனாட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு காலையில் ஒரு அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரிசனம். நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது விவிஐபியாக வந்து பார்த்தீங்கன்னா வருவேன். நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணிங்க.
இந்த இடத்துல என்னுடைய கார் வந்து பார்த்தோன்னா வந்து டெஃபினட்டாக வந்து பார்த்தோன்னா வந்து நிற்கும். இந்த இடத்துல என்னுடைய கார் வந்து பார்த்தோன்னா வந்து நிற்கும். அப்படி நிற்கும் போது வந்து பார்த்தோன்னா ஜெட் ப்ளஸ் செக்யூரிட்டியோடு வந்து பார்த்தோன்னா இறங்கி உள்ளே போயிட்டு வந்து பார்த்தோன்னா என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியும் வந்து பார்த்தோன்னா சுந்தரலிங்கேஸ்வரர் வந்து பார்த்தோன்னா மாமனையும் பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணுறீங்களே. அடிக்கடி வந்து பார்த்தோன்னா சொல்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா பவர் வந்து பார்த்தோன்னா இருக்குது. எண்ணம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தோன்னா இருக்கோ அதுக்கு இறைவனுடைய துணை வந்து பார்த்தோன்னா இருந்துச்சுன்னா தானாக எல்லா அற்புதங்களும் வந்து பார்த்தோன்னா நடக்கும். நான் என்னவா ஆகணும் அப்படின்றத முடிவு பண்ண வேண்டியது வந்து பார்த்தோன்னா உலகை ஆண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய எந்த மதுரையும் வந்து பார்த்தோன்னா மீனாட்சி தான். நான் எங்கே இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஆன்மீக பணிகளை வந்து பார்த்தோன்னா செய்யணும். எல்லாருக்குள்ளேயும் ஆன்மீக நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரணும். ஆன்மீக மாடலை வந்து பார்த்தோன்னா உருவாக்கணும். இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை வந்து பார்த்தோன்னா பண்ணணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா எண்ணமே. ஸோ அதனால் அது இந்த கட்சியாக இருக்கலாம், இல்லை அந்த கட்சியாக இருக்கலாம், இல்லை அந்த பொறுப்பாக இருக்கலாம், இல்லை இந்த பொறுப்பாக இருக்கலாம், எந்த பொறுப்பாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நான் செவனே எடுத்து வந்து பார்த்தோன்னா பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இன்னைக்கு ஈவினிங்லேருந்து குரு பௌர்ணிமா வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகுது. குருக்கு வந்து பார்த்தோன்னா பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுதுங்களே. இது நாளைக்கு வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. நாளைக்கு ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு நாள். நாளைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த புதுசாக மடாதிபதிகள் வந்து பார்த்தோன்னா பதவி ஏற்கிறது வந்து பார்த்தோன்னா இருந்து, அதுக்கப்புறம் மேயர் பதவி ஏற்கிறதுலேருந்து எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தோன்னா பதவி வந்து பார்த்தோன்னா ஏற்கலாம், இல்லை மினிஸ்டர்ஸ் வந்து பார்த்தோன்னா பதவி ஏற்கலாம், இல்லை அமைச்சரவையில் வந்து பார்த்தோன்னா மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அதாவது ஏற்றத்துக்கு தேவையான வந்து சீஃப் மினிஸ்டர் பதவி ஏற்கலாம், இல்லை பிரைம் மினிஸ்டர் பதவி வந்து பார்த்தோன்னா ஏற்கலாம், இல்லை ஹோம் மினிஸ்டர் பதவி ஏற்கலாம். எக்ஸ்ஆர் என்ன மாதிரியான வந்து பார்த்தோன்னா ஒரு வீடு கட்டுறதுலேருந்து ஒரு விஷயத்தை தொடங்குறதுலேருந்து ஒரு தொழிலுக்குலேருந்து எல்லாத்துக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப உகந்த வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு நாள். பொதுவாக சொல்லுவாங்க ஆடி மாதத்தில் அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையாது. பௌர்ணமி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை பண்ணாலும் அது எதுவுமே அப்ளிகபிள் வந்து பார்த்தோன்னா ஆகாது. அதாவது அங்கே இருக்கிற எந்த தீட்டம் வந்து பார்த்தோன்னா வந்து அப்ளிகபிளாக, எந்த நெகட்டிவ் வைபும் வந்து பார்த்தோன்னா அப்ளிகபிள் வந்து பார்த்தோன்னா ஆகாதுங்களே. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஏழரை சனி நடக்கலாம், இல்லை அஷ்டம சனி நடக்கலாம், என்ன விஷயங்கள் வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஏகல இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருந்தால் அதெல்லாம் எதுவுமே உங்களை எதுவுமே பண்ணவே வந்து பார்த்தோன்னா பண்ணாது. அது என்னுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய கிரேட் எக்ஸாமுங்களே. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி மதுரை மீனாட்சி கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒப்படைச்சாச்சு. இதுக்கப்புறம் அவர் டிசைட் வந்து பார்த்தோன்னா பண்ணுறேன். நான் உள்துறை அமைச்சரை வந்து பார்த்தோன்னா இருக்கணுமா, இல்லை பாண்டிச்சேரியோட சீஃப் மினிஸ்டர் ஆகணுமா, இல்லை வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா ஆகணுமா, இல்லை சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா ஆகணுமா, இல்லை எந்த கட்சியில் எந்த பொறுப்புக்கு வந்து பார்த்தோன்னா போகணும் அப்படின்றத எல்லாத்தையும் முடிவு பண்ணக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரே ஆள், உலகை ஆண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய, மதுரை ஆண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய, ஸ்ரீ சக்கரத்தில் வந்து பார்த்தோன்னா அமர்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி தான். மதுரை மீனாட்சியும் சுந்தரலிங்கேஸ்வரர் மாறம் தான் வந்து பார்த்தோன்னா முடிவு வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறாங்க. பெரிய அற்புதங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கும் போது, மிகப்பெரிய மிராக்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கும் போது, மாயாஜலங்கள் நடக்கும் வந்து பார்த்தோன்னா போது, கடவுளை நம்பினா எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படின்றது ஒரு லைவ் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தோன்னா நான் இருக்க போகிறேன். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். மதுரையிலேருந்து கிளம்பும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நியூஸோட தான் வந்து பார்த்தோன்னா கிளம்புவோம். அதனால தான் வந்து பார்த்தோன்னா டூ டேஸாக மதுரையில் வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களா. நல்லதே நடக்கட்டும், குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும், ஆன்மீகம் செழித்து வாங்கட்டும், ஆன்மீக மாடல் உண்டாகட்டும், முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா உண்டாகட்டும், முருகர் வந்து பார்த்தீங்கன்னா யோகம் தொடங்கட்டும், மதுரை மீனாட்சியோடைய புகழ் எல்லா திக்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா பரவட்டும். நன்றிகள். சிவாய நமக. நன்றிகள். ஜெயஹிந்த். வந்தே மாதரம்.